தமது வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே அருந்தொண்டாற்றி மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருவதுடன் அம்மாவின் வழியில் சின்னம்மா கழகத்தை வழிநடத்திச் செல்ல வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் அம்மாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மீது கொண்ட பற்றாலும் பேரன்பாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாள்தோறும் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் இன்றும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மலேசிய நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு டத்தோ சுப்பிரமணியன் அம்மாவின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவருடன் தமிழக அமைச்சர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு OS Maniyan, திருமதி VM Rajalakshmi, திரு ஜி பாஸ்கரன், திருமதி எஸ் வளர்மதி ஆகியோர் மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
மறைந்த தமிழகத்தின் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையிலும் மலேசியா நாட்டு தமிழ் மக்களின் சார்பிலே எங்கள் அனுதாபங்களை தெரிவிப்பதற்காகவும் நான் இன்று அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இந்த இடத்திற்கு வந்து எங்கள் மரியாதையும் அஞ்சலியையும் செலுத்தியிருக்கின்றோம். அவர்களின் மறைவானது நிச்சயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு அன்றி உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு என்று தான் கூற வேண்டும். துயரத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய தமிழகத்தின் அரசுக்கும் தமிழ் மக்களுக்கும் மலேசிய மக்கள் சார்பிலும் மலேசிய அரசாங்கம் சார்பாகவும் எங்கள் மனமிருந்த அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்னை மணலியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கழகத்தினரும் பொதுமக்களும் நடைப்பயணமாக வந்து மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து முடிக்காணிக்கை செலுத்தினர்.
மணலிலேருந்து பாத யாத்திரையாக வரணும்னு சொல்லிட்டு இந்த 16 நாள் ஒரு தாய் தந்தை இறந்தால் எப்படி வந்து விரதம் இருந்து கடைபிடிப்போம், அதே மாதிரி இங்கே வந்து நடந்து வந்து பாத யாத்திரையாக வந்து இங்கே மொட்டை அடிச்சுட்டு போனோம். அம்மாக்காக 1.5 கோடி தொண்டர்களின் மனசில் நீங்கா இடம் பெற்றுள்ள இதய தெய்வம் புரட்சி அம்மாக்காகவும் 8 கோடி தமிழர்களின் இதயத்தில் நீங்கா இடம் பிடிச்சுள்ள அம்மாவுக்காகவும் நாங்கள் அங்கேருந்து பாத யாத்திரை நடந்து வந்திருக்கோம். இங்கே வந்திருக்க 100 பேரும் மொட்டை அடிச்சு தான் போவோம்.
சேலம் கோட்டம் அரசு போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த அண்ணா தொழிற்சங்கத்தினர் 150க்கும் மேற்பட்டவர்கள் அம்மா நினைவிடத்தில் இன்று அஞ்சலி செலுத்தியதுடன் முடிக்காணிக்கை செலுத்தினர்.
இன்று 1.5 லட்சம் தொழிலாளர் குடும்பங்கள் வாழ்வதற்கு வழிவகை செய்த எங்கள் மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களுக்காக நாங்கள் சேலத்திலிருந்து சுமார் 200 தொழிலாளர்கள் அம்மாவிற்கு இதய அஞ்சலி செலுத்தி எங்களுடைய நேர்த்திக்கடனாக நாங்கள் 100-150க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் முடி காணிக்கை கொடுத்து முடி கொடுத்து எங்களுடைய அஞ்சலியை தெரிவித்து கொள்கிறோம். மேலும் அம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி சின்னம்மா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் எப்பொழுதுமே போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அம்மாவுக்கு அரசுக்கும் சின்னம்மா அவர்கள் வழியிலும் நடப்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
இதேபோல் கோவை மாவட்டம் காரமடை பகுதியைச் சேர்ந்த 35 பேர் அம்மாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். சென்னை அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்த சமையல் கலை நிபுணரான திரு இட்லி இனியவன் என்பவர் அம்மாவின் உருவம் கொண்ட 68 கிலோ எடையில் இட்லி தயாரித்து நினைவிடத்தில் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
நாங்கள் ஆர்கே நகர் தொகுதியைச் சேர்ந்த மக்கள். அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு பற்றுதலும் இந்த கட்சி இதெல்லாம் கடந்து அவங்களோட மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு ஈர்ப்போட எல்லாருமே இங்கே பகுதியில் முழுமையாக அங்கே இருக்கோம். இன்றைக்கி 16வது நாள்னால அவங்களுக்கு ஒரு புகழஞ்சலி செலுத்தும் விதமாக நாங்கள் 68 கிலோவில் ஒரே இட்லியில் அவங்களுடைய உருவத்தை, இந்த உருவம் செய்யும்போது மட்டும் மிகப்பெரிய ஒரு வேதனை கலந்த ஒரு, இவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு இந்த உருவத்தில் இட்லி செய்வோம்னு நான் செஞ்சிருத்தும் கனவுல கூட நினைக்கல. அந்த சூழல், அது பெரிய மன வேதனையோடு தான் இந்த இட்லி செஞ்சோம். 67 கிலோ 68 கிலோவில் இட்லியிலேயே அவங்களுக்கு இன்னைக்கு புகழஞ்சலி செலுத்தி அந்த இட்லியை கொண்டு போய் உலகம் முழுவதும் அவரோட புகழ் பரப்பணும் அப்படின்றதுக்காக கடலில் போய் அந்த இட்லியை கொண்டு போய் கரைக்கிறோம்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திரளான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அம்மா நினைவிடத்தில் நீண்ட வரிசையில் காத்திருந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சுருக்கிறாங்க. எங்கள் ஊருக்கு நல்ல காரியங்களை செஞ்சுருக்கிறாங்க. நிறைய எத்தனையோ இன்னும் நிறைய ஏராளமான எங்களுக்கு நலத்திட்டங்களை அம்மா அவர்கள் செஞ்சதுனால அந்த துக்கத்தினால நாங்கள் இங்கே வந்து இன்றைக்கி வந்துங்க நாங்கள் எல்லாம் மொட்டை எடுத்து நாங்கள் காரமடை ஒன்றியத்துலேருந்து வந்து அம்மாவுக்கு வந்து இதயஞ்சலி செலுத்துவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
புரட்சித் தலைவி அம்மா எங்களெல்லாம் கண்ணீர் கடலிலிருந்து சென்று விட்டார். ஆனால் நாங்கள் எல்லாம் தாயில்லாத பிள்ளைகளை மாதிரி இருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் எங்களது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை கட்டி காட்டுக்கின்ற ஒரே சின்னம்மா தான் தவிர இனி யாரும் இல்லை. புரட்சித் தலைவி அம்மா வழியிலே சின்னம்மா அவர்கள் எங்கள் தொண்டர்களையும் இந்த தமிழ்நாடையும் அம்மா வழியிலே உண்மையாக சென்று சின்னம்மா தான், சின்னம்மா தான், சின்னம்மா தான் எங்களது அனைத்திந்திய அண்ணா திராவிடக்கு ஒரு முன்னோடி என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்களை இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவி அம்மாவுடைய வடிவிலிருந்து இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவாக இன்றைக்கு இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு இல்லாமல் இருக்கு. இதை மாண்புமிகு மரியாதைக்குரிய எங்களுடைய சின்னம்மா அவர்கள் தான் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இந்த கட்சியையும் இந்த கட்சி தொண்டனையும் சிதறாமல் வழிநடத்த வேணும்னு அவங்களுடைய பொன்னான பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்க.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வரும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் ஆகியவை தலைமை கழகத்தின் சார்பில் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. சுகாதார வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன.